நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
செம்பட்டி ரவுண்டானா பகுதியில் ஏற்பட்ட கடும் போக்குவரத்து நெரிசலை காவல்துறையினர் சீர் செய்தனர். தீப ஒளி திருநாள் இன்னும் 2 நாட்களில் கொண்டாடப்பட உள்ள நிலையில் தற்போது சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை ஆகிய 2 தினங்கள் விடுமுறை நாட்களாக இருப்பதால் வெளியூர்களில் பணிபுரியும் பணியாளர்கள் தங்களது சொந்த ஊர்களுக்கு செல்வதற்கு பல்வேறு பகுதிகளிலிருந்து சொந்த வாகனங்களிலும் பேருந்துகளிலும் பயணம் மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் மதுரை மாவட்டம், தேனி மாவட்டம் மற்றும் கேரளா செல்லும் பயணிகளும் தொழில்துறை நகரமான திருப்பூர் மற்றும் கோவை மாவட்டம் பகுதிகளில் பணிபுரியும் பணியாளர்களும் திண்டுக்கல் மாவட்டம் செம்பட்டி வழியாக கடந்து செல்ல வேண்டியுள்ளதால் மையப்பகுதியில் அமைந்துள்ள செம்பட்டி ரவுண்டானாவில் 4 வழியிலும் பிரிந்து செல்லும் சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதால் வாகன ஓட்டிகளும் பயணிகளும் கடும் சிரமத்திற்கு உள்ளாகி வந்த நிலையில் செம்பட்டி காவல் ஆய்வாளர் சரவணன் தலைமையில் உதவி சார்பு ஆய்வாளர்கள், சிறப்பு சார்பு ஆய்வாளர்கள் மற்றும் கூடுதல் காவலர்கள் உதவியுடன் தொடர்ந்து போக்குவரத்தை சீர் செய்து வருகின்றனர். News 21 செய்திகளுக்காக செய்தியாளர் BS Fakruddin.